அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, தெரிஞ்சுக்கலாம் ஹஜ்ரத்.
தெரிஞ்சுக்கலாம் ஹஜ்ரத், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே. அதாவது ஜாமி திர்மிதி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாப், அதில் ஒரு செய்தி. கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ஆஹார் ரஜுலுர் ரஜுல ஃபல் யஸ்அல்ஹு அனிஸ்மிஹி வஸ்மி அபீஹி வ மிம்மன் ஹுவ ஃபைன்னஹு அவ்சலு லில் மவத்ததி அப்படின்னு ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது உங்களில் ஒருவர், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு நட்பு கொண்டால், சகோத சகோதரத்துவம் கொண்டால், அவர் அவருடைய பெயரை கேட்டு தெரிந்து கொள்ளட்டும், அவருடைய தந்தையின் பெயரையும் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். அது மட்டுமில்லாமல் அவர் எதை சார்ந்தவர், அதாவது அவர் எந்த குடும்பம், என்ன கோத்திரம் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்கள் குறித்து, குடும்பத்தை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இவ்வாறு தெரிந்து கொள்வது ஃபைன்னஹு அவுசலுலில் மவத்தத், இது வந்து மஹப்பத்தை, அன்பை அதிகப்படுத்தும், அன்பை அதிகப்படுத்தும், அன்பு அதிகமாகுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும். உதாரணமாக ஒருவரோடு நம்ம வந்து பள்ளிவாசலில் தொழுகிறோம், ஒருவரை சந்திக்கிறோம், அப்புறம் அவரோட நட்பு கொள்ள நமக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுது. நல்ல தொழுகையாளியாக இருக்கார், நல்லவராக இருக்கிறாரு, இவரோட நம்ம வந்து நட்பு friendship வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்னு சொன்னால், அப்போ அவர்கிட்ட என்ன செய்யணும்? சலாம் சொல்லிவிட்டு அவருடைய பேரை கேட்கணும். பாய், உங்கள் பேர் என்ன, உங்களுடைய அப்பா பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, இது மாதிரியான தகவல்களை, அறிமுகத்திற்கான உண்டான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி கேட்டு தெரிந்து கொண்டு அதுக்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இது வந்து பேசிக் நாலேஜ், ரொம்ப அடிப்படையான ஒரு அறிவு, அடிப்படை விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. இது வந்து அன்பை அதிகப்படுத்தும். ஒருவருக்கு ஒருவர் நம்ம சந்திக்கும் போது அவருடைய பேரை சொல்லி நம்ம கூப்பிடுவோம், அப்போ அவர் நமக்கு சலாம் சொல்லுவார். இப்படி ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமாகி மஹப்பத்து அதிகமாகும். இதுக்கு தான் வந்து இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் சிறுவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து கொள்ளும்போது என்ன செய்யணும்? அந்த அவருடைய பேரை கேட்கணும், அவங்க அப்பா பேரை கேட்கணும், நீங்கள் எங்கே இருக்கு எங்கே இருக்கிறீங்க, என்ன அட்ரஸ், எங்கே இருக்கிறீங்க, சொந்த ஊர் என்ன, பூர்வீகம் என்ன, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அவங்க பேர் கேட்கணும். இங்க இருந்து வராங்க.
தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அன்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
சரி.
இது மாதிரி நீங்கள் செய்யணும். அடுத்த நீங்கள் கேட்டாக்க அவர் பேர் என்னப்பா, இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன், பேர் கேட்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்லைங்களா? நீண்ட நேரம் சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, பேர் கேட்டால் என்ன தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது, அறிமுகம் வேண்டும்.